எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நிஜமா. அதுல வந்து சில் வித் கேர்ள்ஸ்ன்னு போட்டிருப்பாரு, என்னன்னு பாருங்க.
என்னப்பா நல்லா ஒய்யாரமா இருக்கீங்க.
சூப்பரா இருக்கு குண்டு. ஓ கப்பிள் டிஷர்ட்டா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் அங்கே பாருங்க சார்.
ம் எங்க? ஓ இதுதானா?
Candle light dinner.
என்ன குண்டு இது? ஏய் எங்க போன?
இங்கே தான் இருக்கேன். Ready, three two one.
ம்
Happy birthday. Hey வந்துட்டோம் பாத்தியா?
ம் அரண்மனை மாதிரி தான் கொண்டு இருக்கு.
ஆத்தடி எத்த தண்டி.
இங்கே எப்படின்னா உள்ள எப்படி இருக்கும் தெரியுமா?
அடி சீரியஸா அது
ம் it's like an actual palace.
ம் யானைலாம் இருக்கு பாரு குண்டு. இந்த மாதிரி வீடு எப்ப குண்டு நம்ம கட்டுவோம்?
கட்டிடுவோம் கட்டிடுவோம்.
ஐயோ ஆசையா இருக்கு எனக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு வீடு.
சீக்கிரம் ஒரு பர்த்டேக்கு உனக்கு நான் அதை சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு நம்புறேன்.
ராஜா பகூத் மாதிரி இருக்கா.
ஆமா அண்ணா, பாக்குறதுக்கு ராஜா மாதிரி தான் இருக்கீங்க.
ஐயோ என்னோட கிரீடத்தை நாங்கள் வச்சுட்டு வந்துட்டேன், இப்போ எடுத்துப்போம்.
Excuse me, எப்படி இருக்கு ரூமு?
Yes speaking.
நிஜமாவே அரண்மனை மாதிரி இருக்கு குண்டு.
உன்னை அரண்மனைக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சீரியஸா
Thanks பா.
வேற லெவல்ல இருக்கு. அவங்களே வந்து welcome to the பேலஸ்ன்னு தான் சொல்றாங்களே.
ஆமாக்கா, தலையில கிரீடம்லாம் வச்சு எங்களை அவங்களே ஃபோட்டோலாம் எடுத்து.
சீரியஸா இங்க பத்தியா என் கிரீடத்தை?
கிரீடம், ராமோட கிரீடம். ம் அழகுதான்.
க போ.
அதுக்கே அப்படின்னா என் பின்னாடி வா.
ஓ குண்டு என்ன இது வெறித்தனமா இருக்கு.
அரண்மனை. டடா டடா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குண்டு நிஜமா. ஐயோ எனக்கு இந்த மாதிரி எப்ப வீடு கட்டி தருவ?
கட்டலாம்டா கட்டலாம்.
எல்லா ரூம்லயும் இப்படிதான் இருக்குமா?
எப்படி தானோ ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் பண்ணி என்னோட ஹஸ்பண்டோட birthday, so please make it special அப்படிலாம் சொல்லி பண்ணியிருக்கோம்.
ம்
அதுக்கேற்ற மாதிரிலாம் பேக்கேஜ் புக் பண்ணி ஸ்பெஷலாக ரெடி பண்ணது.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
உட்காரு உட்காரு உட்காருங்க ராஜா சார். களைச்சி விட்டு தான் உட்காருவீங்க என்ன?
ஓகே. பணிப்பெண்கள்லாம் இல்லையா? பணிப்பெண்கள்லாம் இல்லையா?
நீ தான் இன்னைக்கு என்னோட பனி ஆண், ஜாக்கிரதை.
ம் வெறித்தனமா தான் இருக்கு நிஜமா. ஐயோ வேற லெவல்ல. இதோ பாருங்க. ம் என்னது இது?
பனிப்பெண் வந்திருக்கேன். பனிப்பெண் here.
நீ பனிப்பெண் கிடையாது. என்ன கிஃப்ட் இது? நீ பனிப்பெண் கிடையாது, நீ தான் வந்து பிரின்சஸ் நூர்ஜஹான். உட்காரு வா. Thank you குண்டு, thank you so much. இப்படி ஒரு சூப்பரான ஒரு ஒரு பேலஸ்க்கு நான் வந்து கூப்பிட்டு வந்ததுக்கு.
கண்டிப்பா ஓப்பன் பண்ணு.
ம் ம்
ரெண்டு வாட்ச் வாங்கினேன் உனக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல.
ஆனா எதுக்கு குண்டு ரெண்டு?
சரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வாங்கலாம் அப்படின்னு வாங்கினேன்.
Okay fine.
இது உங்க ஊர்ல ஃபாஸ்ட் ட்ராக்கா? It's Michael Kors. Thank you thank you thank you so much.
அவ சொன்ன மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது.
நல்லா இருக்காடே. இந்த ஜாலிக்காக, இந்த ஹாப்பினஸ்க்காக தான், அந்த சிரிக்கிற பத்தியும் அந்த சிரிப்புக்காக தான் பாக்ஸஸ் ஸ்விட்ச் பண்ணி ஏமாத்திருக்கோம்.
ஓ, இது ஸ்விட்ச் பண்ணிட்டீங்க பாக்ஸை.
கிறுக்கு பயவுள்ள.
காட்டு காட்டுவோம் எல்லாருக்கும் வாட்சை.
ம், வேற லெவல்ல இருக்கு குண்டு. போடு, சரியான ஆள் தான் நீ.
பேலஸ்ல நல்லா கலக்குடி நீ. You deserve it bro.
ம்.
So நம்ம ஃபன் பண்ணுறோம், ட்ரெஸ்ஸை மாதிரி ஸ்விம்மிங் பூல் போகிறோம், ஜாலியாக இருக்கும்.
குண்டு, அந்த இது இருக்குல்ல, அந்த அந்த welcome letter, அதுல வந்து சில் வித் கேர்ள்ஸ்ன்னு போட்டிருப்பாரு.
ம்
என்னன்னு பாரு அது.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
குடு, ரிட்டன் குடு. எங்கப்பா இருக்கு சில் வித் கேர்ள்ஸ்னு? இப்போவே நான் போய் சண்டைக்கு போகிறேன்.
இங்க பாரு, சில் வித் கேர்ள்ஸ் பீச், பீச்ல
சில் வித் கிரில்ஸ்டா, கிரில் கிரில் சாப்பிட்ற கிரில்.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
பீச்சில் கேர்ள்ஸ் கூட சில் பண்ணலாம்னு நினச்சி அலைஞ்சிட்டேன்.
வித் கேர்ள்ஸ் இல்லையா அது? அவங்களும் சொன்னோடனே எஸ், ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி அதான் பண்ணணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணலா, நீ தான் உன் லைஃபே மிஸ்டேக் பண்ணிருக்க.
பொம்பளை சோக்கு ஏண்டா?
சரி வா, டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாற்றுவோம், போவோம், வெளியே போவோம் வா.
எங்க சும்மா பேலஸ்லலாம் ரெஸ்ட் தான் குண்டு எடுக்கணும்.
வெளியேனா என்ன, சும்மா இங்கே இவ்வளோ பெரிய பேலஸில் சுற்றி பார்க்க வேண்டாமா?
வா, நான் உனக்கு முதுகமிக்க வரேன் வா.
புரியுதா?
பாவம் குண்டுக்கு இன்னைக்கு வந்து பீரியட்ஸ். பட் நான் வந்து உன்னோட எஃபர்ட்டை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் குண்டு. நீ எனக்காக.
ஏதோ நான் வந்து ஒரு vlog ஒன்று போடுவேன் கேஎஸில், நான் என்னெல்லாம் பண்ணேன், எப்படிலாம் சுற்றினேன் அப்படின்னு.
ஓகே. ம்,
அந்த vlog-ஐ நீ பார்த்தேன்னு வச்சுக்கோடா, நான் என்ன தப்பு பண்ணாலும், நான் என்ன உன்னை கொடுமைப்படுத்தினாலும் நீ என் மேலே பாசமாக என்னை கொஞ்சிட்டே இருப்ப.
அப்படியா?
ஆமாம், அவ்வளோ அலைஞ்சிருக்கேன்டேனா. சரியா?
கண்டிப்பாக நான் அதை பார்க்குறேன்.
கண்டிப்பாக. சரி வா போகலாம்.
Thank you குண்டு.
ம்
Thanks for not only this, thanks for everything, thanks for everything.
ம் ம் என்ன ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் மாறுது.
அது எமோஷன், அதை விட தான் இருக்கும். வா வா வா. ஓகே, ஸோ வந்து இப்போது ஏதோ ஹை டீயா, high tea and snacks time. So வந்து நம்ம போயிட்டு சாப்பிட போகலாம். உண்டு போகலாமா?
ம் போலாண்டே, நான் ரெடி.
ரெடியா?
நீங்க ரெடியா?
ஓகே.
நீ ஆனா இதே ட்ரெஸ்ல வர போற?
ஆமாம்.
நான் ஒரு ட்ரெஸ் வச்சிருக்கேனே உனக்கு
ஓ
கதை இப்படி போகுதா?
தரவா?
குடு. நான் வந்து இப்போது போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வந்தேன். அப்போ ஷர்ட்லாம் கழட்டிட்டு தான் போனேன். ஒரு வார்த்தை அப்போ சொல்லியிருந்தேன்னா கூட நான் இதை போட்டிருக்க மாட்டேன்.
அப்படி எல்லாத்தையும் ஈஸியா சொல்லிட்டு ஈஸியா கிடைச்சிட்டா அப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல?
குடு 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 குடு.
கண்ண மூடி அந்த பக்கம் நில்லு திரும்பி.
சரி, நான் கண்ணை மூடிட்டு நிற்கிறேன் பாரு.
இந்தா,
என்ன இது?
ம் ம் என்ன உண்டு எல்லாம் கிரீன் கலர்ல.
நல்லா இருக்கா?
பிக்காச்சு.
நீ தானே இந்த பாட்டு பாடிட்டே இருப்ப, பீக்கா பீக்கா பீக்காச்சு. மாத்து மாத்து.
ஏன் கிரீன் கலர்? எதுவும் எதுவும் தீமா?
தீம் இல்ல, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ
இந்த ட்ரௌசர் ஓப்பன் பண்ணி பாரு, செமையா இருக்கும்.
இல்லை, வித்தியாசமா இருக்கு. என்கிட்ட இல்லாத மாதிரி ஒரு ட்ரௌசர் இது.
ம் அதனால தான் வாங்கினேன். சரி டக்குன்னு போட்டு ரெடியாவா, கிளம்பலாம் கிளம்பலாம்.
ஓகே.
A few minutes later.
நல்லா தான் மேன் இருக்க. திரும்ப நைஸ் சீனு தான். நீ ஒரு
அது என் பர்த்டேல வந்து நான் இன்னும் சீனு
நீ ஒரு வெட்டி சீனு தான்.
பர்த்டே பாய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ ஒரு அழகு சீன் தான். சரி வா போலாம். High tea.
நான் என்னோட மைக்கேல் கோர்ஸ் போடலாம்னு நினச்சேன் குண்டு.
ஓ நான் போட்டுட்டேன் டே. I have it.
என்னோட மைக்கேல் கோர்ஸ் போடலாம்னு நினச்சேன், பட் ஆனால் இந்த ட்ரெஸ்ஸுக்கு செட் ஆகாது.
So you can stick with fast track.
so அதனால் இது எப்போ நடந்துச்சு?
இப்போதான் பார்க்குறியா?
ஐயோ கேக்கு.
Happy birthday to you.
குண்டு போடு.
Happy birthday to Ram. Happy birthday to Ram.
இப்போ வந்து சும்மா நம்ம சினாரியோ ப்ளே பண்ணுவோம்.
ம்
இப்போ நான் தான் ஒரு சைக்கோ கில்லர்.
எது?
ஐயோ நான் போகிறேன் இப்போயே, நான் வீட்டை விட்டு போகிறேன்.
நான் கேளு ஏ கேளு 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 கேளு. நான் தான் வந்து ஹாப்பி பர்த்டே சைக்கோ கில்லர். வந்து ஹாப்பி பர்த்டே சொன்னால் தான் நான் வந்து கேக் வெட்டுவேன்.
ம் இல்லைன்னா
இல்லைன்னா நான் உன்னை பார்த்து முறைச்சிட்டு இருப்பேன் சைக்கோ மாதிரி.
ஓ சைக்கோ இப்படி தான் வந்து முறைச்சிட்டு மட்டும்தான் இருப்பீங்க, கொல்லலாம் மாட்டீங்க.
டம்மி பாபா.
சரி ஓகே, happy birthday கேக் வெட்டுங்க.
நீ பாடணும்.
Happy birthday to you.
சிரிப்பு வருது. சரி ஓகே ஓகே வா என்கிட்ட வா.
ஓ எப்போ விஷ் பண்ணாலும் என்னை தொட்டுட்டு தான் விஷ் பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதான். அது இப்போதான் நான் ரியலைஸ் பண்ணுறேன். எப்போவுமே நீ எனக்கு கிட்டவா கிட்டவான்னு சொல்கிறது எனக்கு ஏன்னே புரியாது. இப்போதான் புரியுது எனக்கு. நான் கூட உனக்கு ஃபோட்டோ ஃபியருக்காக அப்படி பண்ணுறேன்னு நினச்சேன்.
உனக்கு
ம்
ம் ரெண்டே பேர் தான் ஃபன் பண்ணுறோன்னே.
சரியில்லையே.
பாவம் குண்டுக்கு நீ வந்து பீரியட்.
ராஜா பகுத் மாதிரி இருக்கணும்.
இல்லை அதை விட சூப்பராக இருக்க.
அப்படி வா வலிக்கு.
ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏடோ தம்பி என்னப்பா நல்லா ஒய்யாரமாக இருக்கீங்க.
சூப்பரா இருக்கு குண்டு. என்னோட the best பர்த்டேனே நான் சொல்லுவேன்.
ம்
So for the best birthday.
சரி okay, very good Ray. So actually உனக்கு ஸ்பா புக் பண்ணியிருக்கேன். ஸோ நீ போய் ஸ்பாவை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் என்னால் தான் போக முடியாது, என்னால் போக முடியாது டே.
ஏன் ஏன் குண்டு?
பீரியட்ஸுங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம்.
ஐயோ பாவம்.
எனக்கும் சேர்த்து தான் ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணேன், ஆனால் இப்போ கஷ்டம்.
ஓகே அல்லது எனக்கு கேன்சல் பண்ண பிரச்சனை இல்லை, நான் உனக்கு அமுக்கி விடுறேன்.
இல்லைன்னா என்ன பண்ண, நீ எனக்கு முதுகு மட்டும் அமுக்கி விடு, உனக்கு ஸ்பாவில் பண்ணி விடுவாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துல ஸ்பா எப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேணாமாடே?
கண்டிப்பா சூப்பரா இருக்கும் குண்டு. நீ இல்லாதப்போ எப்படி குண்டு நான் மட்டும்?
ஒரு பிரச்சனையும் இல்லைடே.
எனக்கு வருத்தம்பா.
பிரின்சஸ் ட்ரீட்மெண்ட் தான் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்காங்க, பிரின்ஸ் ட்ரீட்மெண்ட்டை நான் உனக்கு தரேன்.
உண்மையாவே பிரின்ஸ் ட்ரீட்மெண்ட் தான். அதுவும் வந்து பேலஸ்ல.
ம்
நான் தான் வந்து உனக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல.
எப்படி தானும் ஞாபகம் இருக்கா? ரோஜா மழையில் நனைய தயாரா அப்படின்னு. இது எல்லாத்த விட ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் பர்சன்ட் அது எனக்கு பெஸ்ட்டாக இருந்தது.
இருந்தாலும் எனக்கு தான் பெஸ்ட்.
எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அதான்டா எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ கொடுத்துருக்க, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் கொடுத்துருக்கேன்.
Okay thank you so much.
சரி ஓகே டே கிளம்பு. ம்
நான் மட்டும் குண்டு இப்படியே.
ஹலோ, நீ அவ்வளோ சினுங்க வேண்டாம், உனக்கு ஸ்பா தான் பண்ண போகிறாங்க.
நீ எல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா?
வாயில போடு வாயில.
எடோ பாய் டே, ஹாப்பி ஸ்பா, பாய் பாய்.
குண்டு டாடா பாய்.
நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஓகே குண்டு.
ம் ஸோ மெயினாக நான் ராமா போக சொன்னது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு டிஷர்ட் ஒன்று வச்சுருக்கேன், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷர்ட்டு. ஸோ அதை வந்து நான் போடணும். ராம் இருக்கும்போது போடுறது, வரும்போது அதை போட்டு நோட் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். அந்த டிஷர்ட்டு நீங்களே அதை பாருங்கள், நீங்களும் செம்ம ஜாலியாக ஆயிடுவீங்க. அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் ரெடி பண்ணது. ராம் வரதுக்கு ஒன் ஹவர் இருக்குது, அதுக்குள்ளே I change into it.
குண்டுக்கு வந்து ஸ்பா ரொம்ப பிடிக்கும். பட் எனக்காக பண்ணியிருக்கா அப்படின்னு நினைக்கும் போதே
என் கண்ணெல்லாம் கலங்குது.
நான் வந்து எவ்வளோ வேணான்னு தான் சொன்னேன். பட் ஸ்டில் இல்லை, பர்த்டே பாய் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி சொன்னால் அவளுக்கு நான் போயிட்டு நான் வந்து அவளுக்கு மசாஜ் பண்ணி விட்றேன்.
Super super super.
இது வரைக்கும் நான் போனதில் எங்கேயுமே இந்த அளவுக்கு ஆம்பியன்ஸோட பார்த்தது இல்லைடா ஸ்பாவை. Steam time
Later.
So Ram spa போயிட்டு வந்துட்டாங்க, பாத்ரூம் போயிருக்காங்க. வரதுக்குள்ளே நான் இந்த டிஷர்ட்டை போட்டு வைக்க போகிறேன், காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நானே ட்ரேஸ் பண்ணி குஹன் ஹெல்ப் பண்ணான். ட்ரேஸ் பண்ணி டிஷர்ட்டில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். ஃபுல் கடின உழைப்பு, அத்தனை மணி நேரம் உழைப்பு போட்டு ராம்கிட்ட காட்ட போகிறேன். சீக்கிரம் வா, எவ்வளோ நேரம் ஆகும்? டக்குன்னு வா.
Two seconds later.
இது ஆக்சுவலி உனக்கு கிஃப்ட் இல்லை, எனக்கு நான் புது டிஷர்ட் வாங்கியிருக்கேன், அதான் கிஃப்ட்.
நல்லா இருக்கு குண்டு.
பிடிச்சிருக்கா?
புடிச்சிருக்கு ரொம்ப.
பின்னாடி டிசைன் பாரு.
எப்படி ஆ நம்ம தானே அது?
ஆமாண்டா, நானே ட்ரேஸ் பண்ணது.
எப்படி? ஆ நல்லா இருக்கு குண்டு.
நல்லா இருக்கா?
அடி கலக்குறிய, இந்த அளவுக்குலாம் பண்ண வேணாம். நீ எங்க கண்டுபிடிச்ச?
நானும் குஹனும் எங்க உயிரை கொடுத்து அவன் கொஞ்சம் பண்ணான், அப்புறம் நான் பண்ண ட்ரேசிங்கு.
ம் சரி. ம் சூப்பர் குண்டு.
செமையா இருக்கா?
அப்புறமா ஃபோட்டோ ஆட் பண்ணுறோம்.
அப்புறமா ஆட் பண்றோம். உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு, அதுதான் வேணும்.
ம் செம்மையா இருக்கு குண்டு. நிஜமா எம்ப்ராய்டா இது?
ம் ஆமா, உன்னை முதுகுல வச்சுட்டே சுத்துவேன்.
போடு. நைஸ் நைஸ். ஓ உன்னை நான் மனசுல வச்சிருக்கேன், ஆனால் நீ என்ன முதுகுல வச்சிருக்க.
டிக்கில வைக்கலன்னு சந்தோஷப்படு.
என்ன கிஃப்ட் இது?
பேரன்பு போல ஏதும் இல்லை, நீ போதும் நானும் ஏழை இல்லை.
கலக்குறியே.
அழகா அழகா.
ஓ ஆக்சசரி. ஓ கப்பிள் டிஷர்ட்டா? போ.
ஏ உன்ல பிரிண்ட் பண்ணலடா, இந்த ஃபுல்
அச்சோ,
ஏய் ஏய் என்னால் என்னால் தொடும் போதே தெரியுது.
டிஷர்ட்ல பண்ண முடியாது.
நானே பெரிய நடிகன்.
சூப்பர் குண்டு, செமையா இருக்கு.
நல்லா இருக்கா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு சுத்திட்டு போலாமா?
வா போலாம் வா. இப்போ வந்து போட்டு போய் நம்ம எங்க போறோம்னா கேண்டில் லைட் டின்னர் போறோம். உனக்கு எனக்கு டூ ஹவர்ஸ் டே சும்மா உட்காந்து நம்ம பேசலாம்.
ஆ
Will just talk, have some nice time together, romantic getaway.
ம் romantic. நான் போட்டு வரேன்.
போட்டு மூஞ்சில இன்னும் செமையா தெரியுதுடே.
இல்ல
ஆமா, இதெல்லாம் அங்க பாரு, உன் மூஞ்சில இருந்து எல்லாம் அவங்க நீங்களே பண்ணி கொடுங்கன்ட்டாங்க.
ஆ சரி, நீ வந்து வரைஞ்சு கொடுக்கணுமோ?
அவங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஆமா, அதை அவங்க பிரிண்ட் மட்டும் பண்ணுவாங்க.
வரைஞ்சு பிஎன்ஜியா கொடுக்கணும், அதை அவங்க பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ம் நைஸ்.
நைஸ்ல ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து காட்டுவோம். ஏட்டோ நான் கேண்டில் லைட் டின்னருக்கு இது ரொம்ப சிம்பிளா இருக்கு, இது வேணா போட்டுக்கோ.
நல்லா இருக்க.
ஏய் செமையா இருக்கு குண்டு.
லினன் பேண்ட்ஸ் அண்ட் ஷர்ட். டக்கு டக்குன்னு மாத்து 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 டக்குன்னு மாத்து, கிளம்பலாம்.
ஏன் கத்துற?
ஏடோ இந்த ஷர்ட் செட் ஆகலடே, இந்த ஷர்ட் மாத்திடுடா.
திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து.
ஆக்சுவலாக நான் சொல்லிட்டா,
ம் நானும் மாத்திட்டேன் கைஸ்.
நீ நிறைய ட்ரெஸ் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஏன் தெரியுமா? ஏன்னா நீ உன் பர்த்டேக்கே வந்து நீ அவ்வளோ ட்ரெஸ் வாங்குவ. அப்போ என் பர்த்டேக்கு நீ வந்து ட்ரெஸ் வாங்காம இருப்பியா?
Dressing up is a is an emotion, bro. You have to dress up well, okay?
சரிங்கோ.
ஆனால் இவ்வளோ ட்ரெஸ் வாங்குவேன்னு நான் நினைக்கல நிஜமா, சீரியஸ்லி.
நான் எவ்வளோ குட்டியாக இருக்கேன் பாரேன்.
அழகா அழகா குயிலாக உன் தோளில்.
Okay okay. என்ன ரொமான்டிக் சைடு ஆஃப் ஜானுவா நான் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன கதை,
வெக்க வெக்கமா வருதே.
என்ன கதை சொல்லு சொல்லு மேன்.
சும்மா தான் இந்தா Take it.
சரி Okay, நல்லா இருக்கு.
வா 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 டக்குன்னு வா. எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் அங்கே பாருங்க சார்.
ம் இந்த ஓ இதுதானா?
கேண்டில் லைட் டின்னர் தாஜ்மஹால் டெக்குக்கு கீழே, நமக்கு மட்டும் ப்ரைவேட்டா.
வர்ற மாதிரி.
ஒரே பிரின்ஸ் ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு.
கண்டிப்பா ஒரு பிரின்ஸுக்கு பிரின்ஸ் ட்ரீட்மெண்ட் தானே கொடுத்தாகணும்.
பிரின்ஸ்
ராஜா பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
அப்படி சொல்லியிருக்க கூடாது. ஒரு பிரின்சஸோட ஹஸ்பண்ட் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும்.
அப்படி சொல்லணுங்க. சரிதான்,
இந்த ஹோல் ஏரியாலே நம்ம மட்டும்தான் இருப்போம்.
வேற யாரும் விட மாட்டாங்க.
இந்த எங்கேயுமே யாரையுமே விட மாட்டாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் எல்லாரும் போயிடுவாங்க.
ஓ நைஸ்
வா வா வா.
வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி.
குண்டு, எல்லாம் செம்ம ரொமான்டிக்காக பண்ணியிருக்க. ம் சூப்பராக இருக்கு குண்டு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்ச மாதிரியான பர்த்டேவாக இருக்கு குண்டு. Thank you so much.
வேண்டாமா நிழலணிய வேண்டாமா.
கட்சியில சல்பி.
ஆனா என்கிட்ட இன்னொன்னு இருக்கு, தரேன் இரு.
என்னது?
ஹே ராமா, Take it.
Yes speaking.
ஓ, இருக்கா கிஃப்ட்? ஜாலி ஜாலி. என்ன வந்து
இதாண்டே ஆக்சுவலா லாஸ்ட் கிஃப்ட்.
ஓகே.
ஆனா இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் இங்க வந்து
திறந்து பாரு. ஒன்னொன்னு உனக்காக தேடி பிடிச்சி கஷ்டப்பட்டு வாங்கின ஐட்டம்ஸ்.
என்ன இருந்தது? You have a மெசேஜா?
அதில் எழுதியிருக்கும் பாரு தலைக்காணியில.
ஓகே
ஓப்பன் பண்ண. நான் என்னோட பர்சனல் மெசேஜ்னு இல்லை, ஜென்ரலா கோட்ஸ் மாதிரி.
ஓகே. ம் நல்லா இருக்கு குண்டு. ஏய், வித்தியாசமா இருக்கு அந்த மாதிரி.
எங்கேயாவது இருக்கேன்னா நீ என்னை தேடுறேன்னா இந்த எப்பவுமே நீ இதை உன்கிட்ட வச்சுட்டு அமுக்கி பார்த்து என் வாய்ஸை கேட்டுக்கலாம்.
கண்டிப்பா.
எனக்கு ஆனால் இது ரெக்கார்ட் பண்ணும்போது பயமா இருந்தது டே.
ஏன்
இந்த படத்துலலாம் இப்படி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்து ஹீரோயின் அப்புறம் போயிடுவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் பயமா இருந்தது. அப்புறம் அப்படிலாம் கிடையாது அப்படி.
சி அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கு குண்டு.
ம்
வித்தியாசமான ஒரு gift. Nice. Love you too. இந்தா, லவ் you two குண்டு.
ம்
எல்லாமே சூப்பராக இருக்கு.
ம்
நான் நீ அங்கே நான் இங்கன்றதான் நல்லா இல்லை.
தள்ளு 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 தள்ளு.
இப்படி வந்து பக்கத்துல தான் உட்காருவேன்.
ஆமாம், ஏன்னா அப்பா இல்லை ரொம்ப தூரத்தில் இருந்த மாதிரி இருந்தது.
எனக்குமே அப்படிதான் ஃபீல் ஆச்சு, ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி.
Three hours later.
வாடா, மோர் தென் ஒரு two two and half hours இருக்குமா?
two and half ஆமாம் two and half three hours கூட இருக்கும்.
ஆமாம்.
நடுராத்திரி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். அவ்வளோ ஸ்லோவாக கதை பேசிட்டு. Happy birthday to you.
ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
Thank you.
Thank you mister gentleman.
Oh, happy birthday husband. ம் என்ன என்ன கேக் அது?
Mango.
ஓ, உனக்கு பிடிச்சதா வாங்கிட்டேன்.
Hmm make a wish. Happy birthday to you.
Thank you.
Happy birthday to you.
செம்மையாக இருக்கு இந்த கேக்கு. ஓ, ரோஸ் ஃபுல்லா
அழகா அழகா. நீ எப்போ கேக் கட் பண்ணாலும் உனக்கு இந்த சாங் டெடிகேட் பண்ணுவேன்.
அப்படியே செம்ம கேக்குப்பா.
பார்க்கவே செமையா இருக்கே.
ம் போலாமே.
போலாமா?
வாவ்,
அது சொல்றியா என்ன சொல்றியாடா?
ரெண்டும் தான்.
குண்டு, thank you so much குண்டு, thanks a lot.
Thank you day.
இந்த பர்த்டேவை நான் வந்து என் வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு நான் அடிக்கடி நான் சொல்கிற அதே வார்த்தையை தான் நான் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப அமைதியான, ரொம்ப சூப்பரான ஒரு என்ன சொல்ல, நல்ல நம்ம வந்து நிறைய பேசுகிறோம். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து எனக்கு பர்த்டே மாதிரி இல்லை குண்டு, நம்ம ஆனிவர்சரி மாதிரி இருக்கு இல்லை?
இல்ல
நம்ம வந்து நிறைய பேசுகிறோம்.
ஆனா அப்படி இருக்கக்கூடாது. உன் பர்த்டே மாதிரி இருக்கணும். நீ தான் இன்னைக்கு ஸ்பெஷல், நீ தான் இன்னைக்கு வந்து மெயின் கை.
அது நான் வந்து மெயின் கை ஸ்பெஷலாக இருந்தாலும் எனக்கு நீ தான் ஸ்பெஷல் எப்போவுமே.
ஓ
அதனால் பிரச்சனை இல்லை, ஓகேவா?
ம்
ஸோ சூப்பராக இருந்தது குண்டு. Thank you so much. Thanks for all the all these efforts and gifts.
Love and support. கண்டிப்பா டே, sure, love you.
Love you. Thank you. சரியா? Okay, bye.
Bye. ஓகேடா, இன்னொரு வாட்டி கேக் வெட்டி முடிப்போமா?
ம் கூட வெட்டுவோம்.
இங்க வேர்க்குது, மேல போயிடுவோம். எடோ வாடே, உள்ள போய் கேக் வெட்டுவோம்.
ம் ஓஹோ
கண்ணு மூடணும். சரி கண்ணு மூடு. இரு, கையை வச்சுக்கோ.
என்ன என்ன குண்டு இது? ஏய், எங்க போன?
இங்கதான் இருக்கேன். Ready, three two one.
ம்
Happy birthday.
என்ன இது? எப்ப வாங்கின குண்டு?
நல்லா இருக்கா?
எனக்கா?
நிஜமா இது?
பாடுறே ராசாத்தி.
நான் எதுவும் வாட்ச் காட்டுவேன்னு எதிர்பார்க்காதடா.
ம்
நானே இப்பதான் புதுசா வாங்கி வச்சிருக்கோம், அதனால தெரியாது. சும்மா நான் அமுக்கி காட்டுறேன்.
ம்
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
சவுண்ட்லாம் நல்லா இருக்கா?
ஆ
வாட்சிட்டே இப்படி பண்ணலாம்.
ஆமா ஆமா தெரியும். ம் என்ன கொஞ்சம் சோக கீதம் போட்டுட்டு இருக்க?
யார் சாமி இவன்?
நான் எப்படி கோவர்ல வாசிட்டேன்?
பரவாயில்ல, அது கூட நல்லா இருக்கு. நான் என்ன பண்ணது நல்லா இல்ல.
ஆ, அது பரவாயில்லையே.
இங்க பாருங்க,
பாரு. பாத்தியா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து காட்டி வாசி.
அசால்ட்டுடா.
பின்றியடா.
தெரியல எனக்கு.
வருது வருது, சூப்பரா வருது.
அவ்வளவு தெரியுது.
பண்ணு.
எப்படி இவ்வளவு வருது உனக்கு?
சின்ன வயசுல உனக்காக கத்துக்கிட்ட ஒண்ணே ஒண்ணு.
சுச்சோ.
ம், சூப்பர் சூப்பர்.
Very good, very good.
செமையா இருக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்ணியா கொஞ்சமாவது?
நோடா செல்லம்.
Happy birthday
to you. Happy birthday. Happy birthday to you.
எல்லாருக்கும் thank you, thank you so much, thank you, thank you.
என்னங்கடா
enjoy பண்ற டெய்லி வாசி கத்துக்கோ, நீ ஃபுல்லா கத்துக்கற.
கண்டிப்பா கத்துக்கிறேன்.
ஒரு படம் மியூசிக் பண்ணுவோம்.
எனக்கு அந்த வந்து அது மட்டும் சொல்லி தாங்க.
எனக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி.
இல்ல இல்ல சாப்பிடல.
எங்க அப்பா பல வித்தையில கையில வச்சிருக்க பாரு.
ம்.
அண்ணா
இங்க பாரு, இதான் ஒண்ணு.
எப்படி?
சீக்கிரமா பாட்டு இல்ல நீ வந்து கத்துக்கிட்டு எங்களுக்கு வாசிச்சு காட்டணும்.
ஒரு ஒரு படத்துக்கு வந்து மியூசிக் மியூசிக்
படத்துக்கு மியூசிக் போட்டு அனிருத் மாதிரி நீ
ஏன் ப்ரோ ஆல்ரெடி டெப்ரிமிஷன்ல இருக்கோம் ப்ரோ, ஏன் ப்ரோ இன்னும் இருக்கிறீங்க?
அண்ணா எப்போ கான்சர்ட்? நான் டேட் அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
நீ எப்ப பாட்டு பாடுற அன்னைக்கு தான்.
அன்னைக்கு தான் கரெக்ட்.
மறக்குமா நெஞ்சம்?
இனிமே அண்ணி யூடியூப் சேனலுக்கு நம்மளே மியூசிக் கிரியேட் பண்ணிடலாம். நம்மளே இனிமே வாசிக்கலாம்.
நம்மளே
கலை குடும்பம்.
நம்ம தான் இனி நம்ம தான்.
Okay guys, thank you. Good job.
நிறுத்துடா கலப்ப.
Decoration team.
Fantastic.
நல்லா
Awesome.
Thank you.
Good job guys. Okay, enjoy. கண்ண மூடிக்கோ, கண்ண மூடிக்கோ. நான் எந்திரிக்கிறேன் இரு. நான் எந்திரிக்கிறேன், விடு.
Two, three.
ம். ஏய், கிஃப்டா?
Yes.
போடு.
ஒரே gift மழை தான் உனக்கு.
ம்.
குண்டு. இது நாங்க இப்ப அங்க போயிருந்தோம்ல, அங்க போயிட்டு வாடா போய் விளையாடுவோம் அப்படின்னா இவன். ஆக்சுவலி நான் தான் விளையாட போலாம் அப்படின்னேன். சரி வா போலாம் அப்படின்னா அப்புறம் அந்த ரேட்டை பார்த்துட்டு காண்டாயி நான் கிளம்பிட்டேன்.
அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏதோ டெக்கத்லான்லயே வாங்கி விளையாடலாம் போலடா, வேஸ்ட்டுடா. யோசிக்கல.
ஐடியாவே இல்லை.
உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும் சார், கொஞ்ச நேரம் நீங்க விளையாடுறீங்களா?
அண்ணா என்ன என்ன நமக்கு எதுக்குண்ணா இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
வெட்டி அடியுமா?
செவுத்துலயே ஓட்ட விழுந்துரும் போல சார்.
கொஞ்சம் கிட்ட வா, வீசாம போடு, லைட்டா போடு.
இவன் சரியா வர மாட்டான்டா.
மாசா.
Okay டேய், சோ அவ்வளவுதான் உங்க பர்த்டே முடிஞ்சு அஃபிஷியலி.
இப்படிதான் நீ ரெண்டு நாளா சொல்லிக்கிட்டு இருக்க.
Wish you many more happy returns of the day. உனக்கு வந்து எப்பவுமே you have to be happy always, okay?
Thank you. கண்டிப்பா.
Stay happy always and forever.
Stay healthy with me.
Sure, definitely.
Yes.
Thank you. இந்த சாங் நான் உனக்கு டெடிகேட் பண்றேன், ஏன்னா இது பிரிவு சாங்.
முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜனுதம் அருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், பொல்லாயிரவோ சொல்லா உறவோ, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா?
சொல் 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 சொல்.
காதல் விழும் வரை காதல் பாடவா?
ஏய், சூப்பர் பண்ணி, வாய்ப்பே இல்ல.
இப்போதைக்கு நான் மௌன ராகம் பண்ணியிருக்கேன். விரைவில் இதோட ராகம்
ராகமா வரும்.
ஸோ நம்ம வீட்ல ஒரு பெரிய சிங்கர் இருக்காங்க, ஒரு பெரிய கீபோர்ட் பிளேயர் இருக்காங்க.
இன்னொரு பெரிய டான்சர் இருக்காங்க.
ஓகே, நான் டான்சரா இருந்துட்டு போயிடுறேன், பெட்டர், அதுவே எனக்கு பெட்டர். ஸோ நீ வாசிப்ப, இவ பாடுவா, நான் ஆடுவேன், நானும் பாபா சேர்ந்து ஆடுவோம்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
அப்புறம் ஒரு பெரிய கேமராமேன் இருக்காங்க நம்ம கூட.